அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். தை அமாவாசை 2024 பிப்ரவரி 9ஆம் தேதியா 10ஆம் தேதியா எந்த நாளில் விரதம் இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அமாவாசை முன்னோர்களுக்கு உரிய வழிபாட்டு நாளாகும். நவ கிரகங்களில் தந்தை வழி உறவுக்கு காரணமான கிரகமாக சூரிய பகவானும், தாய் வழி உறவுகளுக்கு உரிய கிரகமாக சந்திரனும் கருதப்படுவதால் சூரியன் சந்திரன் நேருக்கு நேராக சந்திக்கும் அமாவாசை நாள் முன்னோர்கள் வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் சூரிய உதயத்திற்கு பிறகு சூரிய பகவானை சாட்சியாக வைத்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளித்து சூரியனையும் வழிபட வேண்டும். தை அமாவாசை நாள் முன்னோர் வழிபாடு, தெய்வ வழிபாடு, மந்திர ஜபம், தியானம் ஆகியவற்றை செய்வதற்கு மிகவும் ஏற்ற நாளாகும். இந்த நாளில் நாம் செய்யும் வழிபாடும் தான தர்மங்களும் மற்ற நாட்களில் செய்வதை விட பல மடங்கு அதிக பலனை தரும். இந்த நாளில் நாம் செய்யும் தானங்களும் தர்ப்பணம் போன்ற வழிபாடுகளும் நம்முடைய முன்னோர்களையே நேரடியாக வந்து ஏற்பதாக ஐதீகம். தை அமாவாசை நம்முடைய முன்னோர்கள் மீண்டும் பிருதுலோகத்திற்கு செல்லும் நாள் என்பதால் இது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். இந்துக்களின் மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று தை அமாவாசை. இது நம்முடைய பாவங்களை மட்டுமின்றி நம்முடைய முன்னோர்களின் பாவங்களும் போக்குவதற்கான மிக சிறந்த நாளாகும். இந்த நாளில் புனித நீராடுவது, விரதம் இருப்பது, தானம் அளிப்பது, பிருது தர்ப்பணம் செய்வது ஆகியன பல மடங்கு அதிகமான புண்ணிய பலன்களை தரும். பித்ருதோஷம், பித்ருசாபம் இருப்பவர்கள் பித்ருக்களின் ஆசியை பெற வேண்டும் என நினைப்பவர்கள் தவறாமல் இந்த நாளில் விரதம் இருக்க வேண்டும். தை அமாவாசை சிறப்புகள். தை மாதத்தின் அனைத்து நாட்களும் புனித நீராட சிறப்பான நாள் என்றாலும் தை அமாவாசையன்று புனித நதிகள், கடலில் நீராடினால் முந்தைய அனைத்து பிறவிகளும் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கிவிடும் என்பது ஐதீகம். அது மட்டுமல்ல, மற்ற அமாவாசைகளில் விரதம் இருந்தால் பிருத்து தோஷம் மட்டுமே நீங்கும். ஆனால் தை அமாவாசையில் விரதம் இருந்தால் பிருத்து தோஷத்துடன் சனியால் ஏற்படும் தோஷங்களும் நீங்கும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த தை அமாவாசை இந்த ஆண்டு பிப்ரவரி 9ஆம் தேதி வருவதாக காலண்டரில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தை அமாவாசை 2024ஆம் தேதி நேரம் பிப்ரவரி 9ம் தேதி காலை 7:53 மணிக்குத்தான் அமாவாசை திதி துவங்குகிறது. பிப்ரவரி 10ம் தேதி காலை 4:34 மணி வரை மட்டுமே அமாவாசை திதி உள்ளது. ஒரு நாளின் சூரிய உதயத்தின் போது என்ன திதி உள்ளதோ அதுவே அந்த நாளைக்குரிய திதியாக கருத வேண்டும் என சாஸ்திரம் சொல்கிறது. அப்படி பார்த்தால் பிப்ரவரி 9ம் தேதி சூரிய உதயத்திற்கு நேரமான காலை 6:35 மணி அளவில் சதுர்த்தி திதியே உள்ளது. அன்று காலை 7:53 மணிக்கு பிறகே அமாவாசை திதி துவங்குகிறது. அதே சமயம் பிப்ரவரி 10ம் தேதி காலை 4:34 மணி வரை மட்டுமே அமாவாசை திதி உள்ளது. அதற்கு பிறகு பிரதமை திதி துவங்கி விடுகிறது. பிப்ரவரி 10ம் தேதி அன்று சூரிய உதயத்திற்கு முன்பே அமாவாசை திதி முடிந்து விடுகிறது. சூரிய உதயத்திற்கு பிறகே புனித நீராடி அமாவாசை தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அந்த வகையில் பிப்ரவரி 10ம் தேதியை அமாவாசை நாளாக கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியாது. அதே சமயம் பிப்ரவரி 9ம் தேதி சூரிய உதயத்தின் போது அமாவாசை திதி இல்லை என்றாலும் அன்று நாள் முழுவதும் அமாவாசை திதி உள்ளது. அதனால் பிப்ரவரி 9ம் தேதி அன்று தை அமாவாசை விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். தர்ப்பணம் கொடுக்க ஏற்ற நேரம் பிப்ரவரி 9ம் தேதி அன்று காலை 8:02 முதல் 11:52 வரையிலான நேரம் புனித நீராட சிறப்பான நேரமாகும். தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களுக்கு படையல் இடுவதற்கான நல்ல நேரமாக காலை 11 முதல் பகல் 3:21 மணி வரையிலான நேரம் சொல்லப்படுகிறது. இருந்தாலும் உச்சி பொழுதிற்கு முன் அமாவாசை தர்ப்பணம் கொடுத்து விடுவதே சிறப்பானதாகும். முன்னோர்களுக்கு படையல் இட்ட பிறகு காகத்திற்கு உணவளித்த பிறகே நாம் சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். மாலையில் அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்றோ அல்லது வீட்டின் பூஜை அறையிலோ தனியாக ஒரு அகல் விளக்கில் முன்னோர்களை நினைத்து தீபம் ஏற்ற வேண்டும். இது அவர்களுக்கு மோட்சத்தை தரும் என்பது நம்பிக்கை. தை அமாவாசை அன்று செய்ய வேண்டியவை. தை அமாவாசை அன்று புனித நதிகளில் நீராடுவது அந்த மாதம் முழுவதும் புனித நீராடிய பலனை தரும். புனித நதிகளுக்கு சென்று நீராட முடியாதவர்கள் வீட்டில் குளிக்கும் நீரில் புனித தீர்த்தங்களை கலந்து குளிப்பதாலும் புனித நீராடிய பலனை இந்த நாளில் பெற முடியும். புனித நீராடிய பிறகு தர்ப்பணம் கொடுத்து அதற்கு பிறகே சூரிய வழிபாடு மற்றும் வழக்கமான தெய்வ வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும். அமாவாசை அன்று பகலில் தூங்குவதையும் அசைவம் சாப்பிடுவதையும் தவிர்க்க வேண்டும். யாராவது ஒருவருக்காவது அன்றைய தினம் தானம் வழங்க வேண்டும். இதுதான் அமாவாசையின் சிறப்புகளை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். இந்த பதிவை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.